அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. முஜத்தித் அல்ஃபசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. முஜத்தித் அல்ஃபசானி சர் ஹிந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி 11ஆம் நூற்றாண்டில் இந்தியாவின் மாபெரும் மார்க்க அறிஞராவார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 971ஆம் ஆண்டு பஞ்சாபின் சர்ஹிந்த் என்னும் ஊரில் பிறந்தார்கள். இவர்கள் ஹஜ்ரத் உமர் அலி அல்லா அவர்களின் வழித்தோன்றாவார்கள். ஆரம்பமாக குர்ஆனை மனனம் செய்தார். தம் தந்தையிடமே கல்வியை கற்றுத் தேர்ந்து 17வது வயதில் பட்டம் பெற்றார்கள். தம் தந்தையிடமே சிஸ்தியா அமைப்பில் பையத்து பெற்று ஹிலாஃபத்தையும் பெற்றார்கள். அதன் பிறகு மார்க்க அழைப்பு பணியில் தீவிரமானார்கள். சுன்னத், அனாச்சாரம், ஷரியத், தத்துவம், இஸ்லாமிய ஆன்மீகம், துறவரம் ஆகியவற்றின் வேறுபாடுகளை விளக்கினார்கள். தீனுக்காக சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதன் மூலம் அரசர் அக்பர் தோற்றுவித்த தீனே இலாஹி என்ற குழப்பமான குருட்டுத்தனமான அமைப்பை அல்லாஹ் அளித்தான். இந்த மகான் ஹிஜ்ரி 1034ஆம் ஆண்டு தமது 63வது வயதில் வஃபாத்தானார்கள். தமது ஊரான சர்ஹிந்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இவர்கள் ஏற்படுத்திய மறுமலர்ச்சியின் காரணமாகவே முஜத்தித் அல்ஃபசானி என அழைக்கப்படுகின்றார்கள். பாருங்க, ரொம்ப முக்கியமாக ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம். இந்தியாவில் அக்பர் என்ற ஒரு அரசர் இருந்தார். அவங்களாம் ஒரு படத்தை கூட எடுத்து விட்டாங்க, ஜோதா அக்பர். அவுரங்கசீப்னு ஒரு படம் எடுக்கலாம், அந்த நல்ல அரசர்களாக அவங்க படம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ஜோதா அக்பர் என்ன செஞ்சாருன்னா, ஹிந்துவும் முஸ்லீமும் சேர்ந்து இஸ்லாம் இல்லாமல் புது ஒரு மார்க்கத்தை தோற்றுவிச்சார். இது எவ்வளோ பெரிய அநியாயம். நபிசாசலம் அவங்க காட்டி தந்தது தான் தீனுங்கிறது, இஸ்லாம்ங்கிறது, அல்லாஹ் ரசூல் தான் தீன். இவர் என்ன செஞ்சாருன்னா, நம்ம வாழக்கூடிய நாடு வந்து ஹிந்துஸ்தானு, அதனால நம்ம வந்து இணங்கி இருக்கணும், அதுல தவறு கிடையாது. அவங்க முதல்ல அவங்க இருக்கட்டும், நம்ம இதில் நம்ம இருக்கணும். ஆனா இவர் என்ன செஞ்சாருன்னா, நாம திருமணமே பண்ணிக்கிட்டாலும் நீங்களும் அவங்க திருமணம் பண்ணிக்கிங்க, ஒரே வீட்டுல எப்படி ரெண்டு பேரும் ஒரு தீன பயணிக்கிறதுன்னு சொல்லிட்டு சில ஆலிம்களை வச்சு ஆய்வு செஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தீனை உருவாக்கிட்டாரு. இல்லை எதை வேணுமா நீங்க வணங்கிக்கலாம் அப்படிங்கும்போது அல்லாவுக்கு ஷிர்காயிரும். அப்ப அது வந்து பயங்கரமா மக்களுக்கு மத்தியில பிரபலியமாச்சு. ஏன்னா ஒரு நாட்டு அரசர் அவர் தான் இந்தியா வாழ்றாரு. இது இந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது ரொம்ப கடுமையா இருக்கலாம், அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு இன்னும் இலகுவா போச்சு, நல்லதா போச்சு அப்படி என்பதாக. அதாவது மக்களுக்கு மத்தியில வேகமா அந்த தீனே அக்பர், அதுக்கு பேரே தீனே அக்பர்னு வச்சாரு அவர்.
அப்ப கடைசியில் அந்த நேரத்துல தான் இவங்க பாருங்க, முஜத்தித் அல்ஃபசானி மிகப்பெரிய ஒரு போராட்டம் செஞ்சாங்க. இது தவறு, நீ ஒரு இஸ்லாமிய அரசனா இருந்து நீ அரசனா கூட வாழ்ந்துட்டு போயிரு, சமத்துவத்தை பேசுங்க, பிரச்சனை இல்லை, நமக்கு அது தேவைதான். ஆனா நீ இந்த வேலையை பார்க்காத, நீ நரகவாசி ஆயிருவேன்னு சொல்லி அந்த அரியணை அந்த அரச வாய்க்கு போய் நேரா முகத்துக்கு நேரா சொன்னாங்க. நீ இதை விடல அப்படின்னு சொன்னா உனக்கு கடுமையான தண்டனை இருக்கு என்பதாக பல முறை சொன்னாங்க. நான் உங்களை கொன்றுவேன், சிறப்பிடிச்சு, நீ எதை என்னமோ பண்ணிக்க, ஆனா நீ பண்றது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பெரும் உலமாக்களுடைய படையை திரட்டி இவருக்கு எதிராக ஒரு புரட்சி ஏற்படுத்தினாங்க. அந்த அவர் இதுக்கு மேல விட்டோம்னா நமக்கு ஆட்சி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவரை தூக்கி சிறையில வச்சுட்டு இவரை கொண்டு வந்த தீனே அக்பரை விட்டுட்டாரு. இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு எப்படி நம்ம வீட்டுல படங்கள் மட்டும் நம்ம பெரிய தவறா தெரியறது இல்ல, சில நம்ம ஒரு மாதிரி ஒரு இடத்துல. ஆனால் அந்த தீனே அக்பர் நம்ம ஊருக்குள்ள பூந்திருக்கும். இதை மறுபடியும் சரி பண்றதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுத்திருப்பான், இல்லை இப்படியே விடுபட்டிருந்தா எவ்வளவு பேர் நம்ம வழிகேட்டுல போயிருப்பானே தெரியாது. இது இந்தியாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு குழப்பம்.
தீன் இலாஹி.
ஆமா, தீனே இலாஹி, அதுக்கு அந்த ஒரு தீனே அக்பர்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, அதை முறியடிச்சது முஜத்தித் அல்ஃபசானி. அல்லாஹ் அவங்களுடைய கபரையும் மறுமையும் அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பானார். ஆமீன். அல்லாஹ் நமக்கு பிறகிற குழந்தைகள் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய குழந்தையா அல்லாஹ் ஆக்கும் நம்முடைய எதிர்கால சந்ததிகள் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம், நெய்யில் பரக்கத். அது பாருங்க, அதனாலதான் சொல்றது முஜத்தித் அல்ஃபசானி. அல்ஃபசானின்னா ஒரு 100 வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துல ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞரை தோற்றுவிப்பானாம். ஒட்டுமொத்த மக்கள்லாம் ஒரு பக்கம் அடிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த ஒட்டு மொத்தத்தையுமே தீன்ல சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய நபர் அல்லாஹ் 100 வருஷத்துக்கு ஒருத்தர் ஏற்படுத்துவாங்க. இது கட்டாயமா இது அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய சுன்னத். சலாவுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி தான் வரலாற்றில் பதிவு செய்றாங்க. பல மார்க்கறிஞர் படிச்ச பல மார்க்கறிஞர்கள் அந்த வருடத்துக்கே அந்த 100 வருஷத்துக்கே அவங்க ஒரு ஆள் தான் அவங்க பெரிய உழைப்பு செஞ்சிருப்பாங்க. அதுபோல இந்த ஆண்டுல இவங்களை இது பண்றதுனால தான் முஜத்தித் மிகவும் போர்க்குணம் கொண்டு தீனுக்காக தன்னை எவ்வளவு அர்ப்பணம் செய்வாங்க, அர்ப்பணிக்கக்கூடியவர்கள் அல்ஃபசானி. அந்த 100 வருஷத்துக்கே அவங்க தான் அதுதான் கணக்கு. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம், நெய்யில் பரக்கத். ஹம்சா இப்னு அம்ரு அஸ்லமி ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, தபூக் போருக்கு சென்றபோது ஓரிடத்தில் சிறிய நெய் எடுத்து அண்ணலாருக்காக உணவு தயாரித்தேன். பிறகு சிறிதளவு மீதமிருந்த நெய் பானையை வெயிலில் வைத்துவிட்டு நானும் தூங்கிவிட்டேன். பானையிலிருந்த நெய் வடிகின்ற அரவம் கேட்டு திடுக்குற்று எழுந்தேன். பானையின் வாரியை மூடினேன். இதை பார்த்த அண்ணலார், நீ அதை மூடாமல் இருந்தால் இந்த பகுதி முழுவதுமே நெய்யால் நிரம்பி இருக்கும் என்றார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, மரண சாசனத்தை நிறைவேற்றுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சில வாரிசுகள் பங்கீடு பற்றி கூறிய பிறகு இந்த பங்கீடு மரணித்தவரின் சாசனத்தையும் அவர் வாங்கியிருந்த கடனையும் கொடுத்து நிறைவேற்றிய பிறகு பாக பிரிவினை செய்திட வேண்டும் என்பது அல்லாஹ்வின் கட்டளையாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, பிள்ளைகளை தொழுகையாளிகளாக ஆக்க ஓதும் துவா. பிள்ளைகள் தொழுகையாளிகளாக ஆகுவதற்கு இந்த துவாவை பெற்றோர்கள் ஓதவும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனை மக்காவில் விட்டபோது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காக ஓதிய துவாவாகும். என்ன துவா? ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்த வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. நம்ம இந்த துவாவுமே டெய்லியும் ஃபஜ்ர் நம்ம ஓதிட்டு இருக்கோம். கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு ஓதுற எல்லா துவாவுமே நபிமார்கள் ஓதிய துவா, அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி அடியானே இப்படி கேளுங்கிற துவா தான் நம்ம அதிகமாக இங்கே தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய துவாக்கள். ஏன்னா அது சுருக்கமாக இருக்கும், ரொம்ப கடலளவுக்கு ஆழமான அர்த்தங்கள் கொண்டதா இருக்கும். அது அர்த்தம் என்ன? என் ரட்சகா, என்னையும் எனது சந்ததியினரையும் தொழுகை நிலைநிறுத்துவோராக ஆக்குவாயாக. எங்கள் இரட்சகா, எனது பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்வாயாக. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பாங்கு ஆரம்பமானதும் நப்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், எவர் பாங்கின் ஓசையை கேட்டதும் கீழ்காண துவாவை ஓதுகிறாரோ அவரின் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரலீது பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன். இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. வட்டி தொழில் செய்பவரிடம் போர். அல்லாஹ் கூறுகிறான், வட்டி வாங்குவதிலிருந்து மீளாவிட்டால் அல்லாஹ்விடமும் அவன் தூதரிடமும் போரிடுவதாக பிரகடனம் செய்து விடுங்கள். அதான் அல்லாஹ்வுடைய தூதரும் போருக்கு வந்துருவாங்க. ஏன் இவ்வளோ நமக்கு இது வந்து சூரா பக்ரா அல்லாஹ் கூறுகிறான், ஏன் இவ்வளோ அல்லாஹ் வட்டியை எதுக்குறா அப்படின்னு கேட்டா, யூதர்களுடைய மிகப்பெரிய சூழ்ச்சியே வட்டி தான். மதினாலா இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய எல்லா அன்சாரி சஹாபாக்கள் எல்லாம் கையில இவங்க வச்சிருந்ததுமே வட்டி விட்டு தான். அதே யூதருடைய வம்சாவளி தான் இந்தியால சேட்டாங்கிற பேர்ல வட்டியை கொடுப்பான். அவன் என்னைக்குமே உட்காந்துக்கிட்டே சம்பாதிப்பான். இவன் ஓடி ஓடி உழைச்சி அந்த வட்டியை கட்டுறதுக்கே அவன் காலம் கழிஞ்சு போயிடும். இன்னைக்கு பேங்குங்கிற சிஸ்டத்தையே இன்னைக்கு அவனுக்கு தான் கண்ட்ரோல் பண்றாங்க. அமெரிக்காங்கிற நாட்டுக்கு நோட்டு அச்சடிச்சு கொடுக்குற நாட்டுடைய கண்ட்ரோல் கிடையாது, ஃபெடரல் கண்ட்ரோல் மாதிரி. அந்த மாதிரி தான் எல்லா நாட்டிலையும் இந்த முசீபத் வேலையை பார்த்தாங்க. எனவே அந்த வட்டியால மிகப்பெரிய அழிவு இருக்கு. எனவே அதன் பக்கம் போவேனான்னு அல்லாஹ்வும் தூதரும் எச்சரிக்கை செய்கிறார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. அல்லாஹ் தான் உணவளிக்கின்றான். அல்லாஹ் கூறுகிறார், உமது இறைவனின் அருளை இவர்களா பங்கிடுகிறார்கள். இவ்வுலக வாழ்க்கையில் இவர்கள் வாழ்க்கை தேவையை இவர்களிடையே நாம் பங்கிட்டு இருக்கிறோம். இவர்களில் சிலர் சிலரை ஊழியத்திற்கு வைத்துக் கொள்வதற்காக இவர்களில் சிலரை சிலரை விட தரங்களில் நாம் உயர்த்தி இருக்கிறோம். உமது இறைவனின் அருள் அவர்கள் சேகரித்து வைத்துக் கொண்டிருப்பதை விட மேலானதாகும். சூரா ஜுக்ருஃப். என்ன சொல்றது, யாரையும் உயர்ந்துட்டாங்கன்னு போய் பார்த்து பொறாமப்படக்கூடாது. அல்லாஹ் தான் சொல்றான் பாருங்க, சிலர் சில இடத்துல என்ன செய்றேன், நான் அவங்கள்ட்ட இருந்து வேலைகள் வாங்கி அவங்க ஊழியம் பெறுவதற்காக நான் வச்சிருக்கேன், எனவே என்ன செய்ய தேவையில்லை, சிலர் நாம் தான் உயர்த்தணும் அல்லாஹ் சொல்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. பூமியின் சாட்சியம். அந்நாளில் அது பூமி தன் செய்திகளை அறிவிக்கும் என்ற வசனத்தை ஓதி அன்னலார் பூமி என்ன செய்தியை அறிவிக்கும் என சஹாபாக்களை நோக்கி கேட்டார்கள். அதற்கு அவர்கள் சஹாபாக்கள் அல்லாஹுவும் அல்லாஹ்வின் தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று கூறினார்கள். பிறகு அன்னலார், இந்த பூமியின் மேற்பரப்பில் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் செய்த யாவற்றையும் கூறிவிடும்.
அதாவது இன்னார் இன்ன செயலை இன்ன நாளில் இந்த இடத்தில் செய்தார் என விழாவாரியாக அல்லாஹ்விடத்திலே கூறும் என்றார்கள். நூல் திர்மிதி. கேட்கவே ஒரு பயங்கரமான விஷயமா இருக்கு. அல்லாஹ் ஆனா பாருங்க, அல்லாஹ் மன்னிச்சான்னு சொன்னா எப்படி மன்னிப்பான்னா, ஒரு அதாவது தப்சீல வருது, அல்லாஹ் மன்னிக்கிறேன், அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹ் என்ன செய்வான்னா அந்த ஏட்டுல இருந்து மன்னிப்பானா, அது எழுதுன மலக்கு இருக்கு பாருல, அவர் அந்த பாவத்தை எழுதினாருங்கிற சிந்தனையை விட்டு மன்னிப்பானா, அவர் எந்த இடத்துல பாவம் செஞ்சாரோ அந்த பூமிக்கே மறக்கடிக்க செஞ்சிருவானா. இந்த மூணை மறக்கடிக்க செஞ்சது அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பானா. இல்லாட்டினா இதுல யாரோ ஒரு ஆள் சாட்சியை கொண்டு வந்துட்டாலும் மறுமையில அந்த தப்பு உறுதி செய்யப்பட்டுரும். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். இப்ப சொன்ன இந்த கருத்து இருக்கு அன்பானவர்களே, இஸ்லாத்தை தவிர நீங்க வேற எங்கேயுமே கேட்க முடியாது. இப்படி இறையச்சத்தை உண்டு பண்ணக்கூடிய, மனிதனை சீர்திருத்தம் செய்யக்கூடிய, நீங்க எங்க வேணுமாலும் எந்த ஆன்மீக சபையில இருந்துமே போய் உட்காருங்க, இஸ்லாம் அல்லாத எங்குமே நமக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் சீரிய மார்க்கம், நேரான மார்க்கம், இலகுவான மார்க்கம். இதெல்லாம் வேதத்துல இருக்கு, நாங்க மட்டும்தான் படிக்கணும், நீ வெளியே உட்காந்து கேளுன்னு சொன்னா என்ன ஆயிரும்? இங்க அஜயத்தே தேவையில்ல, அவரை தூக்கி போட்டு வேலை ஆள வச்சுக்கலாம். அதான் பாருங்க, அல்லாஹ் லேசாக்கிறேன், எல்லாரும் படி, எல்லாரும் அல்லாஹ் பத்தி தெரியும், அல்லாஹ்வுடைய ஆற்றல் அறிந்து கொள். இதுதான் தீன் இஸ்லாம், இலகுவானது. இந்த கிதாப் இங்கேயே தான் இருக்கும், யார் வேணுமோ எடுத்து தொட்டு இருக்குது, படிச்சு பார்த்துட்டே இருக்கலாம். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கத்னாவின் பலன்கள். இயற்கையான அறிவுபூர்வமான 5 காரியங்களில் விருத்த சேதனம் கத்னா செய்வதும் ஒன்று என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். விளக்கம்: கத்னா செய்வதால் லிங்க புற்றுநோய் போன்ற கொடிய வியாதியை தவிர்க்கலாம். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், ஏனென்றால் நெருப்பு விறகை தின்பது போன்று பொறாமை மனிதனின் நன்மைகளை தின்று விடுகிறது. இந்த ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக அபுதாவிதிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்ல அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் தவிர்ந்திருக்கும்படி அல்லாஹ் நம்ம ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய, மேலும் அல்லாஹ்வை காணக்கூடிய பேசக்கூடிய, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம தந்தல் புரிவானாக. நாம் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் அனைத்தையும் இந்த பூமியும் மறக்கடிக்க செய்து, வானவர் எழுது அந்த எழுதுகோலில் பட்டோலிலிருந்து மறக்க செய்து, அல்லாஹ் நம்மளை மிக பரிசுத்தமான நபர்களாக, அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற நபர்களாக மீண்டும் அல்லாஹ் திரும்பக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்தி, சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாளைக்கு அவுரங்கசீப் ஆலம்கீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிப்போம்.
இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் மிக முக்கியமாக தெரிந்து வைத்திருக்கக்கூடிய வரலாறுல ஒன்று அவுரங்கசீப் ஆலம்கீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவங்க தான் உண்மையான இஸ்லாமிய ஆட்சியை நடத்த ஆசைப்பட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் அல்லாஹ் காலத்தை மாற்றிட்டான். இவங்க மட்டும் நினச்ச மாதிரி இன்னொரு 20 வருஷம் 30 வருஷம் போயிருந்துச்சுன்னா இங்கே இந்து முஸ்லீம்ங்கிற பிரச்சனைக்கே இடமெல்லாம் போயிருக்கு. உண்மையான ஒரு முஸ்லீமான ஆட்சி இவங்க மட்டும்தான் செஞ்சாங்க.